பல்லங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகுந்திட வேண்டும் கோணலானவை நேராகணும் கரடானவை சமமாகணும் பல்லங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகுந்திட வேண்டும் कोनलानवै नेरागन करडानवै नवै राजा वर्गिरायत आयतमावो, राजा वर आयत आयतमावो, வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோ இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம் எல்லா நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும் கோணலானவை நேராகனும் கரடானவை சமமாக நல்ல கனி எல்லாம் மரங்களுண்டு அக்கினியில் போடப்படு